Lord, எப்படி இருக்கிறீங்க? கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளில் ஒரு அருமையான வசனத்தை உங்களோடு கூட கர்த்தர் பேசுவார். ஆண்டவர் உங்களோடு கூட இடைபடுவார். கர்த்தருடைய வார்த்தையை கேளுங்கள், கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். எசேக்கியேல் 36ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்தை வாசிக்கிறேன். இதோ நான் உங்கள் பட்சத்திலிருந்து உங்களை கண்ணோக்குவேன், நீங்கள் பண்படுத்தப்பட்டு விதைக்கப்படுவீர்கள். உங்கள் பட்சத்திலிருந்து நான் உங்களை கண்ணோக்குவேன். என்னை பார்க்க யாருமே இல்லைன்னு சொல்கிறீங்களா? கர்த்தர் சொல்ல, உங்கள் பட்சத்தில் நான் இருக்கிறேன், நான் உங்களை பார்ப்பேன், கண் நோக்குவேன். அவர் சொல்ல, நான் உங்களை பார்ப்பேன், நீங்கள் பயப்படாதீங்க. யாரும் என்னை பார்க்கறதுக்கு ஆள் இல்லைனாலாம் யோசிக்காதீங்க. யாரும் உங்களை பார்க்க தேவையில்லை. உங்களை பார்க்க கர்த்தர் இருக்கிறார். அவர் உங்களை பார்ப்பார். அவர் உங்கள் மேல் கண் நோக்கமாக இருக்கிறார். அவர் உங்களை பார்த்து கொண்டிருக்கிறார். அவர் உங்கள் வாழ்க்கையில் அற்புதத்தை செய்வார். அவர் உங்கள் வாழ்க்கையில் பெரிய காரியங்களை செய்வார். அதான் சொல்லுகிறது, அவர் உங்களை கண்ணோக்கும் பொழுது நீங்கள் பண்படுத்தப்பட்டு விதைக்கப்படுவீர்கள். நீங்கள் ஆண்டவருக்காக பயன்படுகிற பாத்திரமாக இருப்பீங்க. ஆண்டவருக்காக விதைக்கப்படுகிற பாத்திரமாக இருப்பீங்க. ஆண்டவருக்காக பிரயோஜனமுள்ள பாத்திரமாக கர்த்தர் உங்களை மாற்றுவார். அதனால் நீங்கள் பயப்படாதீங்க. என்னை பண்படுத்த யாரும் இல்லை, என்னை யூஸ் பண்ண யாருமே இல்லை, எனக்கு யாருமே இல்லைன்னு நினைக்காதீங்க. கர்த்தர் இருக்கிறார். அவர் உங்களை பார்த்துட்டு இருக்கிறார். உங்கள் பிள்ளைகளை பார்க்குறார், உங்கள் குடும்பத்தை பார்க்குறார், உங்கள் வாழ்க்கையை பார்க்குறார், உங்கள் பிஸ்னஸை பார்க்குறார், உங்கள் வருமானத்தை பார்க்குறார். கர்த்தருடைய பிள்ளைகளே பயப்படாதீங்க. உங்களை கர்த்தர் பண்படுத்தி விதைக்கப்படும்படி கர்த்தர் செய்வார். ஆண்டு உங்களை பயன்படுத்துவாருங்க. பெரிய காரியம் நடக்கும், அற்புதங்கள் நடக்கும். கர்த்தர் பெரிய காரியத்தை செய்வார். நீங்கள் விதைக்கப்படுவீர்கள். மற்றவர்களுக்காக ஆசீர்வாதமான பாத்திரமாக கர்த்தர் உங்களை வைப்பார். பயப்படாதீங்க, கர்த்தர் பெரிய காரியம் செய்வார். ஜெபிக்கலாமா? நல்ல பிதாவே, இந்த பிள்ளைகளை கண்ணோக்கும் ஆண்டவரே, இந்த பிள்ளைகளை கண்ணோக்கி பாரும். அன்றைக்கு ஆண்டவரே, வனாந்தரத்தில் ஆகாரை கண்ணோக்கி பார்த்தீர். அற்புதம் நடந்தது, வழி உண்டாக்கப்பட்டது. கர்த்தர் கண்ணோக்கி பார். இந்த பிள்ளைகளை ஆசீர்வதியும். விதைக்கப்பட்டு பண்படுத்தப்பட்டு விதைக்கப்படுவார்களாக. பண்படுத்துங்க ஆண்டவரே, ஸ்தோத்திரம். இவர்கள் விதைக்கப்பட கர்த்தர் உதவி செய்யும். ராக்காலாமா துடாந்தாலாமா சியா. கர்த்தர் பெரிய காரியங்களை செய்யுங்கப்பா. தடைகளை உடைத்து கர்த்தர் பெரிய காரியங்களை செய்யும். ஆசீர்வதிய பொறுப்படும், மூடி மறை. கன மகிமைக்கே செலுத்தி இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.